அருள்மிகு சக்தி விளையாட்டு மாரியம்மன் திருக்கோவிலின் 44வது ஆண்டு திருக்கல்யாண உற்சவ திருவிழா. கோவை சிவானந்தபுரம் செந்தில் நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு சக்தி விளையாட்டு மாரியம்மன் திருக்கோவிலின் 44வது ஆண்டு திருக்கல்யாண உற்சவ திருவிழா இன்று சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இத்திருவிழாவானது கடந்த செவ்வாய்க்கிழமையன்று துவங்கி கணபதி ஹோமம், அம்மனுக்கு பூச்சொரிதல், அக்னி கம்பம் நடுவிழா, சிறப்பு அலங்கார பூஜை, கோவை கணபதி கண்டியப்பன் நினைவு கலை குழுவினரின் வள்ளி கும்மி ஆட்டம், 108 திருவிளக்கு வழிபாடு நடைபெற்றது. இத்திருவிளக்கு வழிபாட்டில் திருப்பெருந்திரு ராமானந்த குமரகுருபர சுவாமிகள் கலந்து கொண்டார். தொடர்ந்து இடைக்கரகம், ஜமாப் இசை நிகழ்ச்சி, திங்கட்கிழமை சிறப்பு அலங்கார பூஜை, அம்மன் அலங்கார நகை எடுத்து பவனி வருதல், அம்மன் அழைத்தல் மற்றும் திருக்கல்யாணம் நடைபெற்றது. மேலும் வரும் வெள்ளிக்கிழமை சக்தி கரகம், அக்னி சட்டி, அலங்கார பூஜை, அபிஷேகம், பிரசாதம் வழங்குதல், அன்னதானம், மாவிளக்கு, வாத்திய இசையுடன் பவனி வருதல், மஞ்சள் நீராடுதல், மறுபூஜையுடன் நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. இதில் தலைவர் SP Lakshmanan, செயலாளர் தங்கவேல், துணைத் தலைவர் துரைசாமி, துணைச் செயலாளர் கோபால்சாமி மற்றும் கோவில் நிர்வாகிகள், விழா கமிட்டியினர், ஊர் பொதுமக்கள், பக்தர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.